அனைவருக்கும் வணக்கம். ஆதவன் ஆதித்யா சேனலில் இனிமேல் ஆன்மீக பதிவும் இடம்பெறும் என்பதை சொல்லிக்கொள்கின்றேன். நாம் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம பேசும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக கடைசி வரைக்கும் நீங்கள் இந்த என்னுடைய பதிவுகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைச்சிரும். இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய பதிவு சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை, பலம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய துணைவி மட்டும்தான். சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக மனைவியினாலேயோ அவங்க வாழ்க்கை துணையால் மட்டும்தான் அது நடக்கும். பெரும்பாலும் இந்த ஆண் பிள்ளைகள் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தால் அந்த காதல் வயப்பட்டுருவாங்க. கண்டிப்பாக இந்த சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு 100க்கு 99% காதல் சக்ஸஸ் ஆகும். அதுலேயும் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு காதல் பல வகையில் ஏற்பட்டு அதனால் அந்த காதல் தோல்வியினாலேயே அவங்களுக்கு வந்து இரண்டாவது திருமணம் செய்யும் அளவிற்கு போய் முடியும். மக நட்சத்திரம் இருக்குது. மக நட்சத்திரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயதுக்கு மூத்தோரை திருமணம் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா தன்னுடைய உடல் பருமனாகும். அப்படி இல்லைன்னா அதாவது ஜாடிக்கேற்ற மூடி இருக்காது மக நட்சத்திரக்காரங்களுக்கு. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மனைவியோ அல்லது கணவனோ இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் காதல் திருமணம் செஞ்சுருப்பாங்க. ரெண்டு பேரும் வந்து அதாவது ஜாடிக்கேற்ற மூடி இருக்காதுன்னு சொல்கிறதுக்கு அவங்களுடைய உருவ அமைப்புகளை சொல்கிறேன். மற்றபடி ஒற்றுமையாக இருப்பாங்க. இந்த சிம்மராசி சிம்மலக்கணக்காரர்களுடைய கணவனாகட்டும் மனைவியாகட்டும் இரண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்பொழுது மனைவி பார்த்தா அப்படியே அமைதியாயிருவாங்க. இந்த சிம்மராசி சிம்மலக்கணக்காரங்க ஒரு 25 வயசு வரைக்குமே ஒரு துள்ளி குதித்த மான்குட்டியை போல தான் சுற்றி திரிந்து கொண்டு இருப்பார்கள். அவங்களையெல்லாம் வாழ்க்கைனா அந்த என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறது வந்து 25 வயசுக்குள்ளே தான். 25 வயசுக்கு மேலே அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 40 வயசு வரைக்கும் தான் அவங்க போராட்டமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்த வேண்டிய போராட்டமான வாழ்க்கை தான் இருக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனைகள் இப்போ சமீப காலமாக கோச்சார கிரகங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும். தொழில் சம்பந்தமான பிரச்சனை, வீண் விரயங்களாகக்கூடிய பிரச்சனையெல்லாம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த கோச்சார கிரகங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும். பங்காளி வகையில் இவங்களுக்கு சரிப்பட்டு வராது. அண்ணன் தம்பியிலாகட்டும் அல்லது தாய் பங்காளி வகையிலாகட்டும் யாரும் இது வந்து பேச மாட்டாங்க. இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை, தலைவலி சம்பந்தமான உடல் உஷ்ணம், வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் இப்போ கோச்சார கிரகங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இந்த பூர நட்சத்திரத்துக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்பாவுடைய சொத்தை அனுபவிக்க முடியாது, போராடி வாங்கணும். அப்பாவோட சொத்தை நீங்கள் வாங்குறதுக்குள்ளே படாத பாடுபடணும். மற்றபடி அப்பாவும் நீங்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத விட, அதாவது பையன் வந்து அப்பா மேலே பாசமாக இருப்பார். ஆனால் அப்பா வந்து பையன் மேலே பாசமாக இருக்கார் அப்படின்னா அது மறைமுகமாக வச்சுருப்பாங்க, வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அந்த சொத்தை வாங்குறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிரும். அந்தளவுக்கு இந்த பூர நட்சத்திரக்காரங்களுடைய வாழ்க்கை அமையும். அதே மாதிரி இந்த தனக்கு ஒரு வேலையை வந்து உருவாக்குறதுக்கோ அல்லது வாழ்க்கையில் ஒரு நிலையான ஒரு இடத்தை அடையிறதுக்கோ ரொம்ப போராட வேண்டியது இந்த சிம்மராசி சிம்மலக்னக்காரர்கள். இவங்களுக்கு வந்து அரசு அதிகாரத்துறையில் இருக்கிறவங்கள ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை ரொம்ப கவனமாக இவங்க இருந்து செயல்படுத்தணும். இந்த சிம்மராசி சிம்மலக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடவுளுடைய அனுகிரகம் நிறைய இருக்கும். ஆனால் இவங்க சாமியை கும்பிடுறாங்களோ இல்லையோ, ஆனால் தெய்வம் இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கும். தெய்வத்தோடு ஒருங்கிணைஞ்சது போவாங்க. இவங்களுடைய வீட்டில் வாழ்க்கை துணையாகட்டும் அல்லது இவங்களுடைய சொந்தத்தில் ஆகட்டும் இவங்களுடைய வம்சாவளியிலாகட்டும் ஆஸ்மா சம்மந்தமான பிரச்சனைகள் இவங்களுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கும். ஆஸ்மா சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம் அப்படின்னு ஒன்று கேட்டிங்கன்னா, இவங்க வாழ்க்கையில் படக்கூடிய கர்ம வினைகள் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100க்கு 100% அப்பாவுடைய வகையில் இரண்டு தாரம் அமைப்பு ஏற்பட்டு பெண் சாபத்தை அடைந்து அதனால் பல பிரச்சனை. ஒன்று பெண் சாபத்தில் அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் பார்த்தா தெரியும். ஒன்று பெண் சாபங்கள் நிச்சயம் இருக்கும். ரெண்டாவது இடம் டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனையினால் பிரச்சனையாகி வாக்கு எல்லாமே இதில் இருக்கும். இதனால அந்த இதே வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து அந்த பாதிப்பு ஏற்பட்டு அதனால் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையில் தான் சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்கள் வாழணும். சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்தால் அவர்களுடைய வாழ்க்கையே நிச்சயம் வெற்றி அடையும். எப்பொழுதுமே மனிதனுக்கு மனம் முக்கியம். அந்த மனதை நீ துளைத்து விட்டால், அந்த மனதை நீ ஒரு குப்பை மேடை ஆக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை அங்கே வேற மாதிரி தான் போகும். மனம் கெட்டுவிட்டால் உடல் கெட்டுவிடும். நீ நடந்தால் 1000 உறவுகள் உன்னோடு வரும். நீ பாயில் படுத்து உறங்கினால் அந்த பாய் கூட உனக்கு விரோதியாகும் என்பது இந்த சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கான கருத்து. நன்றி, வணக்கம்.